வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்க பல சிறப்பு அம்சங்களை, பல வரலாற்று நினைவுகளை கொண்டது வந்து புதுக்கோட்டை மாவட்டம். அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் தனி சமஸ்தானமாக விளங்கியது புதுக்கோட்டை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இன்று அதாவது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய பொற்கரங்களால் புதுக்கோட்டை வந்து மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டதற்கான அரசு ஆணையை வந்து வழங்கியிருக்கார். ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. புதுக்கோட்டை வந்து மாநகராட்சி ஆயிடுச்சுன்னு மக்கள் கொண்டாடுற அதே வேளையில எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்க நான்கு பிரிவுகளா சிதறி கிடக்கு. அதாவது பாராளுமன்ற தொகுதி வந்து தனி தொகுதியா இல்லாம பல வரலாற்று சிறப்பம்சங்களை கொண்ட புதுக்கோட்டை வந்து இன்னைக்கு வந்து ராமநாதபுரம், திருச்சி அப்படின்னு நாலா பக்கம் சிதறி கிடக்கு. எந்த மக்கள் எந்த பிரச்சனைக்கு எந்த எம்பியை போய் பாக்குறது கூட தெரியாம மக்கள் வந்து திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சிதறி போய் கிடக்கு. எங்களுக்கு வந்து இதே மாதிரி மாநகராட்சி ஆனதை எப்படி நாங்க கொண்டாடுறோமோ அதே போல விரைவில் நாங்க வந்து பாராளுமன்ற தனி தொகுதி ஆகிவிட்டது என்று மக்கள் கொண்டாடும்படி செய்ய வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டையில வந்து பல பிரச்சனைகள் வந்து மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, பொது பிரச்சனைகள் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு வந்து இந்த தளபதியார் வந்து திராவிட மாடல் ஆட்சியில எங்களுக்கு வந்து அதை செஞ்சு கொடுக்கணும். இன்னொன்னு முக்கியமான ஒரு கோரிக்கையும் பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து புதுக்கோட்டையை சுற்றிவே வந்து தைல மர காடுகள். அதனால மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், இளைஞர்கள் வேலை வாய்ப்பா இருக்கட்டும், ரொம்ப பாதிக்கப்படுது இந்த தைல மர காடுகளால. எந்த ஒரு பயனும் அற்று கிடக்குது. சுத்தி வந்து காடுதான் புதுக்கோட்டை சுத்தி. இதே மாநகராட்சி ஆகி நாங்க கொண்டாடுற வேலையில அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பல மக்கள் வந்து போராட்டமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தளபதியாருக்கு நன்கு தளபதியோட கவனத்துக்கு வந்திருக்கும் நாங்க நினைக்கிறோம். இது என்ன காரணத்துக்கான பாத்தீங்கன்னாக்கா பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்து புதுக்கோட்டையில வந்து சிப்காட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல தொழிற்சாலைகள் வந்து மூடி கிடக்கு. எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்கணும். மாநகராட்சி ஆயிருச்சு கொண்டாடுற அதே வேளையில பல பிரச்சனைகளை வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப இதா இருக்கும். அதே பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டையில வந்து நகராட்சி அலுவலகம் இடம்பெற்றிருக்க வந்து அதை சுத்தி பாத்தீங்கன்னாக்கா சந்தைப்பேட்டைங்கிற வார சந்தை இடம்பெறக்கூடிய இடம் முழுவதுமே வந்து துர்நாற்றம் வீசி கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து அந்த பக்கத்துக்கு போறதுக்கு மூக்க புடிச்சிட்டு தான் போக வேண்டியா இருக்கு. நகராட்சி அலுவலர்களே வந்து மூக்க புடிச்சு தான் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. நகராட்சி அலுவலகத்துக்குள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசுது. மக்கள் அந்த பக்கம் செல்லவே தயங்குறாங்க. அதை வந்து முழுவதுமாக அந்த இடமே வந்து சுத்தம் செய்து, அதாவது வந்து ரொம்ப ரொம்ப மோசமா இருக்க இடம் மாநகராட்சி ஆகிறதுக்கு முன்னாடியே அதை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். அதை செய்ய தவறிட்டாங்க. இந்த அரசு கவனத்தில் கொண்டு அந்த இடமா இருக்கட்டும், புதுக்கோட்டையில பல இடங்கள் குப்பை குளமா இருக்கு, எல்லாத்தையும் சுத்தம் செய்து புதுக்கோட்டை மாநகராட்சி வந்து அனைத்து, அதாவது மற்ற மாநகராட்சி முன்னுதாரணமாக புதுக்கோட்டை விளங்க வேண்டும். அதுதான் வந்து மக்களுடைய கோரிக்கை. முக்கியமான பிரச்சனை வந்து வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, மக்களுடைய பொது பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனைகள் எல்லாமே வந்து விரைவில் சரி செய்யப்படும் என நம்புகிறோம். நன்றி.